Hello guys, welcome back to Demon King YouTube channel. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து Throne of Seal episode நூற்றி எழுபத்தி ரெண்டாவது எபிசோடு தான் இந்த இடத்துல வந்து பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு போங்க. ஸோ போன எபிசோடில் நிறைய பேர் வந்து அடுத்த எபிசோட் போடுகிறோன்னு கமெண்ட் பண்ணிங்க. அதனால தான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் டைம் ஆனாலும் பரவாயில்லன்ட்டு அடுத்த எபிசோட் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக போட்டிருக்கேன். ஸோ லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ ஸ்டார்டிங் போயிடலாம். ஸோ இந்த எபிசோட் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஹாயோ பார்த்தீங்கன்னா முட்டையை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வாறு ஆகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அந்த இடத்துல வந்து ஒரு பயங்கரமான வெள்ளு வந்து போன் டிராகன் அட்டாக் வந்து அடிச்சு விட அந்த இடத்துல அவனுங்க இடத்துல ஒவ்வொருத்தன் வந்துக்கிட்டு இருக்கானுங்க. இந்த இடத்துல ஒவ்வொரு டார்க் அந்த மோனாச்சும் வந்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ ஒருத்தன் பார்த்தீங்கன்னா சோல் கிங்கு, இன்னொருத்தன் ஜாம்பி கிங்கு, இன்னொருத்தன் பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ளேம் கிங்கு, இன்னொருத்தன் ஹேட்டர் கிங் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இன்னொருத்தன் tentacle king, dragon bone king அப்படின்னு ஒவ்வொருத்தன் வரானுங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து பேட்டிலேயே பார்த்தீங்கன்னா ஒருத்தனை பற்றி சொல்லிக்கலாம். ஏன்னா இங்கே இருக்கிற ஒருத்தன் பேரும் வந்து முக்கியம் கிடையாது. ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட அதில் வந்து நிறைய பேர் செத்துருவானுங்க. அதனால ஸோ இவன் பார்த்தீங்கன்னா வந்து டென்டக்கல் கிங் இப்படியே வந்து ஒவ்வொருத்தன் வந்துட்டு எல்லாருமே நைன்த் லெவலில் தான் இந்த இடத்துல. ஸோ குறைஞ்சபட்சம் நைன்த் லெவல் ஸ்டேஜ் த்ரீ, அதிகபட்சம் நைன்த் லெவல் ஸ்டேஜ் செவன் வரைக்குமே இருக்கு அந்த இடத்துல. அந்த இடத்துல அந்த அட்டாக் அந்த நம்ம ஹாய் அப்புறம் வெளியே வந்து பார்த்தா அந்த அட்டாக் வந்து டிஃபென்ஸ் பண்ணிட்டு இருக்க அந்த இடத்துல. வெளியே வந்து வேகத்துக்கு கத்திக்கிட்டு இருக்க பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா மொனச்சும் அலற விட்றான் அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா மொனாச்சும் வந்து அட்டாக் பண்ண அவங்களாம் கத்திட்டு இருக்க அந்த இடத்துல. இந்த இடத்துல ஆஸ்டின் கிரிஃபின் நைன்த் லெவலுக்கு வந்துட்டான்டா. இப்போ மட்டும் இவன் எவாலுவேஷன் தடுத்து இவன் வந்து கொல்லலை அப்படின்னா இவனை யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்ட்டு விட்டாம எல்லா மொனார்ச்சியுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஹாயு பார்த்தீங்கன்னா விடாமல் அட்டாக் பண்ணுற அந்த இடத்துல. ஹாயுவால் ஒரு இடத்துல முடியல. ஹாயு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மேஷனில் போட்டு லாக் பண்ணிட்டானுங்க இந்த இடத்துல. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து டெத் ஃபார்மேஷன் அப்படின்னு சொல்கிற அந்த இடத்துல. இது வந்து டென் சோல் அரேன்றானுங்க அந்த இடத்துல. ஸோ நான் சொல்கிறேன் அந்த இடத்துல உன்னை நாங்கள் ஆல்ரெடி மொத்தமாக ஏழு டைம் வந்து கொன்னுட்டோம் ஆஸ்டின் கிரிஃபின், இன்னும் கடைசியாக ஒரே ஒரு டைம், இந்த டைம் உன்னை கொன்னுட்டோம் அப்படின்னா இதுக்கப்புறம் உன்னால் திரும்ப ரெஸ்ட்ராக்ட் திரும்ப வந்து ரீபர்த் ஆகவே முடியாது, உன்னை ஃபைனலாக நாங்கள் வந்து அழிச்சிருவோம் அப்படின்ட்டு இந்த இடத்துல அவனை சொல்லிட்டு இருக்கான் அந்த இடத்துல. உன்னை வந்து சாவ போகிற ஃபேர்வெல் ஆஸ்டின் கிரிஃபின் அப்படின்ட்டு இந்த இடத்துல சொல்ல போக கிட்டத்தட்ட கத்தி அமைச்சு ஹாய் கொல்லவே போகிற இடத்துல. இந்த இடத்துல ஹாய் வந்து நினச்சி பார்க்குற இடத்துல எனக்கு மட்டும் வந்து ஏன் இப்படி நடக்குது, இதுக்கு முன்னாடி இருந்து இருந்த ஏழு லைஃப்லையுமே என்னை ஒவ்வொரு டைம் கொடூரமாக கொண்டு இவனுக்கு ஏன் என்னை கொல்றான்னு கூட எனக்கு வந்து தெரியல. எல்லா டைமும் நான் இப்படி தான் வந்து வலியை அனுபவிக்கிறேன். என்னை கொஞ்சம் கூட பாரபட்சமே பார்க்கல. என்னை வந்து வலியில் அழுத வைக்கிறானுங்க, உடம்பு ரத்தம் எல்லாத்தையும் எரிச்சானுங்க. ஒவ்வொரு டைம் நான் ஏன் இந்த கொடூரமான வலி வந்து அனுபவிக்கிறேன், இவனுக்கு ஏன் என்னை கொல்றான்னு கூட எனக்கு வந்து தெரியல. ஆஸ்டின் கிரிஃபின் ஆஸ்டின் கிரிஃபின்ற பேரை மட்டும் தான் கத்திக்கிட்டு இருக்கு. ஏன் என் மேலே கோவம் அப்படின்னா ஒரு நாள் என்னோட பிரதர் என்னை வந்து மீட் பண்ணான். என் பிரதர் எனக்கு வந்து ஹாயுன்ற பேரை வந்து கொடுத்தான். அந்த ஹாயுன்ற நேம் எனக்கு ரொம்பவுமே பிடிச்சது. அதுக்கப்புறம் என்னோட வாழ்க்கை என் பிரதர் கூட ரொம்பவுமே ஹாப்பியாக இருந்துச்சு. எல்லாரும் என்ன ஆஸ்டின் கிரிஃபின்னு சொன்னாலும் என் பிரதர் என்ன ஹாயுவை நினச்சிட்டு இருந்தான். எப்போவுமே என் பிரதர் கூட நான் வந்து வாழணும், ஹாப்பியாக இருக்கணும்னு நினச்சேன். ஆனால் அது இப்போ வந்து நடக்காது. இந்த டைம் நான் இறந்தேன் அப்படின்னா என்னால் திரும்ப வந்து ரீபர்த் ஆக முடியாது. என்னை மன்னிச்சிரு பிரதர், நான் சாவ போகிறேன் அப்படின்ற இடத்துல ஹாயு கிட்ட வந்து இது பண்ணுறான். அந்த இடத்துல ஹாய் நினைக்கிறேன் அந்த இடத்துல.
உன்னை விட்டு எனக்கு வந்து போகிறதுக்கு மனசு இல்லை, வந்து எனக்கு கூட வந்து வாழணும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிற பிரதர், ஆனால் என்ன மன்னிச்சிரு அப்படின்னு கொய்யால அட்டு தட்டி அடுத்த ஸ்லாஷ்ல சுத்திக்கிற எல்லா கதையும் தெரிவிச்சுட்டு போக இருக்க. அந்த இதுல ஹீரோங்க தரமா வந்து இறங்கி நிப்பான் பாருங்க, மரண மாசம் இருக்கும். யாராம வந்து இதெல்லாம் தடுத்துவான் அப்படின்ட்டு மோனாச்சு நான் பார்த்துட்டு இருக்கேன். உடனே வந்து நம்ம ஹீரோ சொல்லுவாங்க, ஹாயோ கொஞ்சம் லேட் ஆயிடுச்சா, நீ இப்போ உன்னோட எவாலுவேஷன் ப்ராசஸை வந்து கண்டினியூ பண்ணு, மற்ற எல்லாரையும் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னா பிரதர் அப்படின்னு இந்த சொல்லிட்டு உடனே ஹாய் இப்போ எவாலுவேஷனை கண்டினியூ பண்ணால் போயிடுவாங்க. இந்த நேரத்தில் அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா வந்து எதை சொல்லிருக்காங்க அந்த இடத்துல இந்த அண்டட் இவன் சொல்லுவான் அந்த இடத்துல ஆக்சுவலி வந்து இவன் அண்டட் மொனாச் அப்படின்னு சொல்கிறான், அந்த ஆர்மிக்கான லீடர் இவன் அந்த இடத்துல அவன் சொல்லிருக்கான், லாஸ்ட் டைம் நீ தானே வந்து ஆஸ்டன் கிரிஃபின் ஹெல்ப் பண்ண எவ்வளோ தான் இருந்தால் நீ திரும்ப வந்துருப்ப, உன்னை கொல்ல போறா அப்படின்னா அந்த இடத்துல நம்ம ஆளுங்க மொத்த பேரும் பார்த்தீங்கன்னா இறக்க ஆரம்பிச்சாங்க. இந்த இடத்துல இந்த இடத்துல ரெண்டு டீமுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஃபைட்டு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாமே ஃபைட்டு தான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம கையில் சொல்லிருக்கு இந்த இடத்துல குறைஞ்சபட்சம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நைன்த் லெவல் ஸ்டேஜ் த்ரீ, அதிகபட்சம் நைன்த் லெவல் ஸ்டேஜ் செவனில் இருக்காங்க. ஸோ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கட்டு எல்லாரும் அட்டாக் பண்ண போக இந்த பக்கம் இந்த டீம் மோனார்ச்சியும் அட்டாக் பண்ண போகிற இடத்துல. ஸோ இதுக்கப்புறம் இங்கே நடக்கிற ஃபைட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்கும். ஸோ ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போகிறோம். லின்லாம் கோயில ஃபயர் ஃபீனிக்ஸாகவே ஒரு மாதிரி கோயில எல்லாரும் போட்டு பொழந்துக்கிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ இந்த பக்கம் அவனுங்களையும் சும்மா சொல்லக்கூடாது, மொனார்ச்சி எல்லாருமே ஈடு கூட சண்டை போடுறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவனோட பவர் அதிகமாக இருக்குது. இந்த இடத்துல இவனை சொல்லிட்டு இருக்கான், அந்த இடத்துல லீடரும் வந்து சொல்லிட்டு இருக்கான், அந்த இடத்துல லாஸ்ட் டைம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கூட சண்டை போட்டேன், அப்போட நீங்கள் ரொம்பவுமே முன்னேறிட்டீங்க அப்படின்னு இருக்கா. இந்த இடத்துல கையர் விஷயம் சொல்லுவாங்க, அந்த இடத்துல இந்த டொமைன் இந்த ஏரியாவுக்கு ஃபுல்லாமே வந்து அவனோட கண்ட்ரோலில் தான் இருக்கு. இதில் இருக்கிற டார்க் எனர்ஜி அவனுக்கு அப்சர்வ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக இருக்குன்னா பரவாயில்லையே, கடைசி எனக்கு வந்து கண்டுபிடிச்சிட்டிங்களா, இது எல்லாமே என்னோட ரீஜன் என்னோட ஏரியாடா, இருக்கிற எல்லா எனர்ஜியெல்லாம் எல்லாரையும் பூஸ்ட் பண்ண முடியும்னுட்டு எல்லாரோட பவர் இடத்துல பூஸ்ட் பண்ணிட்டு அவனுக்கு எல்லாருமே சின்ன பூஸ்ட் ஆகுது, உங்களால் ஜெயிக்க முடியாது யா ஏரியான்னு சொல்லிட்டு இருக்கா. இந்த இடத்துல ஹீரோ ஒன்று சொல்லுறதுல ஸோ இதுவும் ரீஜன் அதானே இப்போ பார்க்கலாம்டா அப்படின்ட்டு கையர்ட்ட ஒரு சிக்னல் கொடுக்க கையரும் கோயிலை எட்டி நிட்டு எட்டு நாள் டவர் ஏன் கோயிலை சமன் பண்ணுறா. உள்ள இருந்து அந்த மினி ஒன்று மாஸ்டர் மிஸ் மாஸ்டர் ஸோ வந்து உங்களுக்கு எட்டி நெட்டி டவர் எங்கே நான் சம்மன் மாட்டேன், இவங்க எல்லாருமே நான் உள்ளே இழுக்கிறேன்ட்டு சொல்லிட்டு இருக்கேன். இந்த இடத்துல இந்த ரெண்டு கார்டியன்ஸ் டாப் டூ கார்டியன்ஸும் ஸோ அவங்க பேட்டில் பண்ண நான் ரெடி பண்ணலான்ட்டு இருக்கேன். இருக்கிற எல்லா மோனார்ச்சும் பிடிச்சி பார்த்தா எட்டனால் டவருக்குள்ளே இழுத்துக்கிட்டு இருக்கானுங்க இந்த இடத்துல. சரி, ஏன்னா அந்த இடத்துக்கு போனால் அந்த சர்ஃபேஸ் ஃபுல்லாமே இவங்க கண்ட்ரோல் வந்த இடத்துல. ஸோ மாஸ்டர் உங்களுக்கான பேட்டில் ஃபீல்ட்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு, நீங்கள் இதுக்கப்புறம் வந்து நல்லா சண்டை போடலாம்னு சொல்லிருக்கா. இந்த இடத்துல அந்த சூனைக்கார விச்சு அவர் போய் யோசிப்ப அந்த இடத்துல என்னோட பவர் சப்ரஸ் ஆன அது என்ன இடம்னு இருக்கா பார்த்துருக்க. அந்த இடத்துல நம்ம யாங் வெங்ஸோ பார்த்தீங்கன்னா இருப்பாங்க இந்த இடத்துல. இந்த இடத்துல யாங் வெங்ஸோவும் இந்த இடத்துல நம்ம அந்த சூனியக்காரி அவ்வளோ சண்டை போட்டிருக்க யாங் வெங்ஸோ கூட பார்த்தீங்கன்னா இவங்க இந்த பக்கம் நம்ம சாமுவேலு ஹானு அவங்க பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அடுத்த மொனாஜ் சண்டை போடுறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த லீடர் இருக்கான் பார்த்தீங்கன்னா மொனாஜ் லீடர், அவனுக்கும் நம்ம ஹீரோக்கும் ஃபைட் வரும். கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யான்டியாங், அதாவது நம்ம லிட்டில் ஃபேரி லிட்டில் ஃபேரி வந்து கூட இருப்பாங்க. இந்த இடத்துல ஹீரோ சொல்கிற இடத்துல ஹாய் இவனை காயப்படுத்தினால உனக்கு நான் பனிஷ்மெண்ட் கொடுக்குறேன்டா அப்படின்னு இருக்கா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லிட்டில் ஃபேரியும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க கிங்ஸ் வாட்சஸ் சமன் அட்டாக் பண்ணிட்டு இருக்கா. இந்த இடத்துல லிட்டில் ஃபேரி எல்லா இடத்துக்கும் வந்து ட்ராவல் பண்ணுவா. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த டென்டகல் அந்த ஸ்பைடர் கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ரோஸ் நம்ம லின் ரெண்டு பேரும் சேர்ந்து சண்டை போட்டுருக்காங்க அந்த இடத்துல. ஸோ ரெண்டு பேரும் கம்பைன் பண்ணி சண்டை போட்டு ரொம்ப நாளாச்சு நம்ம சீனில் பார்த்து.
அவங்க என்னதான் விடாமல் சண்டை போடல. அந்த டென்டகல் கிங் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் வந்து பவர்ஃபுல்லாக தான் இருக்குது அந்த இடத்துல. என்னதான் அவன் லெவல் இங்கே கொஞ்சம் சப்ரஸ் ஆனாலுமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இன்னுமே இவங்க ரெண்டு பேருக்கு லெவல் கேப் அதிகமாக இருக்குது. ஏன்னா ரோஸ் வந்து கிட்ட தான் வந்து எயித்து லெவல் பீக்கில் இருக்கா, இன்னும் நைன்த் லெவல் ரீச் பண்ண இடத்துல அவன் டென்ஷன் எடுக்கிற அந்த இடத்துல என்ன தைரியம் தான் எயித் லெவல் நீ என் கூட சண்டை போடுவ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இந்த இடத்துல லின்னு பார்த்தீங்கன்னா ரோஸ் ஸ்டோன் சொல்லுவாங்க, நம்ம கம்பைன் பண்ணி அந்த அட்டாக்கை யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு இடத்துல ரெண்டு பேருக்குள்ள இது பண்ணிட்டு இருக்க. அந்த இடத்துல நீங்களாம் என்ன கொல்ல முடியாது, அவங்க எல்லாம் ரெண்டு பேரும் நம்ம கொல்ல போறோம்னு சொல்லிருக்க. அந்த இடத்துல ரோஸ் பார்த்தீங்கன்னா மவுண்ட்டை சம்மன் மட்டும் வந்துட்டு இருக்கா. அந்த அட்டாக்ல இருந்து டாச் பண்ணி டாச் பண்ண ரோஸ் பண்ணா போயிட்டு இருக்க. அந்த இடத்துல என்னால் என்னால் கொல்ல முடியாதுன்ட்டு அவனுக்கு கத்திக்கிட்டு இருக்கான். இந்த இடத்துல அவன் பார்த்தீங்கன்னா அந்த ரோஸை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மேஷன் உடனே போட்டு ஃபார்மேஷன் ஆக்டிவேட் பண்ணோட அவனுக்கு ஒரு தூக்கி அடிக்குது வானத்துக்கு மேலே அந்த ஃபார்மேஷன் தூக்கி அடிச்ச உடனே நம்ம லின்னு அடியில வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்பிடன் ஃபயர் ஸ்பெல் அப்படின்ற ஸ்பெல்லை ஆக்டிவேட் பண்ண அந்த இடத்துல அந்த ஸ்பைடர் பார்த்தீங்கன்னா அந்த டென்டக்கல் கிங் அதே இடத்துல அப்படியே சாம்பிள் மாதிரி போயிடறாங்க இந்த இடத்துல. இந்த இடத்துல வெற்றிகரமாக இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த வந்து மொனாச்சு தோக்கடிச்ச உடனே வந்து ஸோ கண்டிப்பாக வந்து அவங்க யாண்டியான வந்து வந்துட்டு அந்த இடத்துல ஸோ நம்ம வந்து முடிச்சுட்டு மற்றவங்களாம் எப்படி பண்ணுறாங்க தெரியும் இருக்கா. அடுத்த சீனில் நம்ம வாங்கி தாங்க இந்த இடத்துல அந்த இடத்துல அவளும் பார்த்தீங்கன்னா மைட்டி ஜெண்ட் உருவத்துட்டு சண்டை போட்டுருக்கு எதிர்க்கிற அந்த மொனார்ச்சை அப்போ தான் சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல மனுஷங்களை அவங்கள கண்டிப்பாக வந்து நான் அதில் கொல்ல போகிறோம் அப்படின்னு வெறி கொண்டு அட்டாக் பண்ணிருக்கேன். இந்த இடத்துல நம்ம இடத்துல வாங்கியும் நம்ம பிரதர் ஃபெங் ரெண்டு பேருமே சேர்ந்து அட்டாக் பண்ணாங்க இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு மொனார்ச்சி ஒருத்தன் பார்த்தீங்கன்னா வந்து போன் கிங் போன் கிங் இன்னொருத்தன் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து வேற ஒரு மான்ஸ்டர் மாதிரி இருப்பான் அந்த இடத்துல. ஸோ இப்படியே ஃபைட் போயிட்டு இருக்கா. அவனை பார்த்தீங்கன்னா ஃபயரை வச்சு விட்டாமல் அட்டாக் பண்ணிருக்கா. இந்த இடத்துல நம்ம வாங்கி தப்பிச்சு போயிருக்கா. ஒரு இடத்துல பெரிய ஒரு அட்டாக் அடிக்க அந்த அட்டாக் தப்பிக்க அவனோட ஸ்வாடை பார்த்தீங்கன்னா ஒரு பாறையில மாட்டுச்சு. இதாண்டா சக்கு இந்த இடத்துல நம்ம வாங்கியும் பிரதர் ஃபெங் அட்டாக் பண்ண போக அவன் கத்தி திருப்பி ஒரு அடி அடி பம்பர் அடிச்சு திருச்சிட்டு போகிறான் அந்த இடத்துல. ஸோ உங்களால் வந்து எனக்கு தோக்க முடியாது, ஒழுங்கா சரண் அடைஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா அந்த இடத்துல. ஸோ உங்களை மாதிரி மனுஷங்க எத்தனை காலம் ஆனாலும் எங்களெல்லாம் தோக்கடிக்க முடியாதுன்றக்கா. இதை கேட்ட உடனே என்ன தைரியம் தான் நீ வந்து ஓரா பேசிட்டு இருக்க, இப்போ பார்க்கலாம்டா எங்கள் உண்மையான பவரை பாருன்றக்கா. அடுத்த சீனில் கொய்யாலமா பிரதர் ஃபிங்க ஒரு த்ரோனு சுப்பீரியர் ஐஸ் அந்த ஒரு கண்களை வர வச்சிருக்கா. அந்த இடத்துல ஒரு த்ரோன் சம்மன் பண்ண அடுத்த செகண்ட் ஒரு ப்ரெஷர் கொட்டுற இருக்கு. ஈவன் எட்டர்னல் டவரே ஒரு நிமிஷம் நடுங்கி போகுது இந்த இடத்துல. இந்த இடத்துல மினிமம் சொல்லுங்க இந்த இடத்துல. ஸோ எட்டர்னல் டவர் நடுங்க வைக்கிற அளவுக்கு இந்த ஆர்டிஃபேக்டோட பவருக்கு ரொம்பவுமே அற்புதமாக இருக்குன்னு சொல்லிருக்கா. அந்த இடத்துல முழு த்ரோனை சம்மன் பண்ண நம்ம பிரதர் ஃபிங்க பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த த்ரோன் மேலே உட்கார இடத்துல அட் சீனை பார்த்தீங்கன்னா அவரோட வந்து ஹைஸ் அவரோட கண்கள் எதையுமே தப்பிக்க முடியாத இடத்துல. அந்த இடத்துல போன் கிங்கோட வீக்னஸை செக் பண்ணிக்கிட்டு இருக்காரு, எங்கே இருக்குன்ற அந்த கண்கள் மூலியமா இடத்துல. அந்த இடத்துல போன் கிங் சொல்லிருக்காரு அந்த இடத்துல முட்டாள் எனக்கு வீக்னஸே இல்லடா சொல்லிருக்க. உடனே பிரதர் ஃபிங்கர் இடத்துல வீக்னஸை என்னால் என்னால் கிரியேட் பண்ண முடியும்ட்டு அவரோட அந்த ஸ்பெஷலான அந்த ஐஸ் மூலியமாக பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஒரு வீக்னஸை கிரியேட் பண்ணதுல உடனே வாங்கி மேலே பார்த்து பார்த்தீங்கன்னா இருக்கிற மொத்த எனர்ஜி கேதர் பண்ணி கொய்யில போன் கிங் நெத்தியில இறக்க போன் கிங் ரெண்டா பொழந்து விட்ருவாங்க இந்த இடத்துல. அப்படியே ரெண்டு பீஸாக பொழந்துட்டு போய் வைக்க இதை பார்க்குற இன்னொரு மோனார்ச்சி இடத்துல என்னால் நம்ப முடியல, அந்த ஸ்கெலட்டன் கிங்கை கொண்டுட்டீங்களா அப்படின்ட்டு மிரண்டு போய் பார்த்துட்டு இருக்கா. இந்த இடத்துல வாங்கி கத்தி இடத்துல விருகிட்டு கொள்றதுக்காக நான் வந்துக்கிட்டு அந்த இடத்துல. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து வாங்கி வெறி கொண்டு பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாக் பண்ணிருக்கா. இதில் பிரதர் ஃபெங்கு பார்த்தீங்கன்னா வந்து அவரோட ஸ்பிரிட் எனர்ஜி பூஸ்ட் பண்ணி விட இந்த இடத்துல அவ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நைன்த் லெவல் ஸ்டேஜ் ஃபோர்த்துக்கே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பூஸ்டாக இருப்பாங்க கொஞ்சம் நேரத்தில். ஸோ இந்த இடத்துல பிரதர் ஃபெங்கோட ஹெல்ப்னால பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பயங்கரமான பவராக பார்த்தீங்கன்னா ஸ்வாடில் கேதர் பண்ணி ஒரு டே அடிப்பா பாருங்க. அடிச்சுட்டு இந்த ஃப்ளேமில் மொத்தம் பார்த்தீங்கன்னா அந்த மொனாச்சும் அங்கேயே பார்த்தீங்கன்னா இறந்துருவாங்க இந்த இடத்துல. அடுத்த சீன் நம்ம கையர் கையர் கூட பார்த்தீங்கன்னா இந்த கோஸ்ட் கிங்குன்ற பார்த்தீங்கன்னா சண்டை போடுற அந்த இடத்துல. இந்த இடத்துல கையர் என்ன அட்டாக் பண்ணாலும் அவனுக்குள்ள பூந்து வந்துடுது. அவன் சொல்லிட்டு அந்த இடத்துல என்னோட கோஸ்ட் வந்து டார்க் எனர்ஜி, அதை உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, நீ அழகாக இருக்க, பேசாமல் நீ வந்து என்கிட்ட சரணடைஞ்சிரு, சரணடைஞ்சிட்டுனா உன்னோட வந்து உன்னை கொன்னுடுவேன், ஆனால் உன் உடம்பா தான் நான் வந்து வச்சுப்பேன் அப்படின்னா இதை கேட்ட ஒன்று கையிருக்கு வந்து சரியான டென்ஷன் அந்த இடத்துல வாய முறா அப்படின்ட்டு வெறி கொண்டு அவர் பார்த்தீங்கன்னா பியூரிஃபிகேஷன் லோட்டஸ் டொமைன் அவரோட டொமைனை வெளியே எடுத்துட்டு அவனோட டிமானிக் எனர்ஜி எல்லாமே பார்த்தீங்கன்னா பியூரிஃபை ஆயிடுச்சு அந்த இடத்துல. அவளும் விடாமல் அட்டாக் பண்ணு, நீ எப்படி என்ன அட்டாக் பண்ணுன்னு கேட்டுட்டு இருக்க, என் டொமைனுக்குள்ள எந்த டார்க் எனர்ஜி வந்து பியூரிஃபை பண்ண முடியும்னு கோயில எக்கச்சக்க அட்டாக் அவன் அடிச்சிருக்க. ஒரு கட்டத்தில் ஃபைனல் அட்டாக் கூட தடுத்துரும் அந்த இடத்துல. ஸோ ஒழுங்கா இங்கிருந்து போயிட்டு இருக்கா. கையர் அதெல்லாம் கேட்காம அவனை அதே இடத்துல கொன்று போடுற கஷ்டம் அந்த இடத்துல அடிச்சுட்டு அவனும் பார்த்தீங்கன்னா நின்று இருக்கா. பின்னாடி பார்த்தா அவன் பார்த்தீங்கன்னா சாம்பலாயிட்டு இருப்பான் அந்த இடத்துல. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்கெலட்டன் டிராகன் கிங், அதாவது நம்ம ஹீரோ கூட சண்டை போடுவாங்க அந்த இடத்துல. அந்த இடத்துல அவனை தான் வந்து காட்டுறாங்க அந்த இடத்துல. அவனுக்கும் நம்ம ஹீரோ காலத்தில் ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த லீடர் மனாச்சு அந்த டிராகன் அந்த ரெண்டு கூடயும் பார்த்தீங்கன்னா விடாமல் மாற்றி மாற்றி சண்டை போட்டுருப்பாங்க அந்த இடத்துல. இந்த இடத்துல ஹீரோ சொன்ன இடத்துல உன்னோட கூட இருக்கிறவங்க உங்க கம்பெனியர்ஸ் எல்லாருமே பார்த்து பேர் இறந்து போயிட்டாங்க தெரியும்னு சொல்லிருக்க. உடனே ஹாய் சொல்லிருக்க அந்த இடத்துல பிரதர் நான் கிட்டத்தட்ட எவல்யூஷன் முடிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் சொல்லிருக்கேன், நீ கவலைப்படாதையோ, இன்னைக்கு இங்கேருந்து உன்னை சீக்கிரமாக நாங்கள் கூட்டு தான் இங்கேருந்து போவோம், எதிர எவன் வந்தாலும் வந்து நான் பார்த்துக்கிறேன்ட்டு வெறி கொண்டு ஹீரோ சொல்கிறா. அதோட இந்த ஒரு எபிசோடு வந்து முடியுது. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அடுத்த எபிசோட் நம்மளுடைய சொல்லிடுறேன். அடுத்த எபிசோட் மீதி மனாச்சும் தோக்கடிப்பாங்க. ஹாயு வெற்றிகரமாக எவால்வ் பண்ணி வந்துடுவான். ஸோ தரமாக இருக்கும் அடுத்த எபிசோட். யார் யாரெல்லாம் வந்து ஹாயுவோட என்ட்ரிக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேங்கிறத சொல்லுங்கள். ஹாயோட புது தலை வந்து எப்படி இருக்க போகுதுன்னு வந்து யாரால ஈகராக வெயிட் பண்ணிருக்கிறது சொல்லிட்டு. ஓகே, இந்த வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணுங்கள். ஸோ I think இந்த வீடியோ வந்து ஒரு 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 மணி ரெண்டு மணி ரிலீஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணி கொடுங்க. ஸோ முக்கியமான விஷயம், நம்ம கொஞ்சம் வீடியோ விட்டு கொஞ்சம் டிலேவால் வந்துட்டோம். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நானாக என்னோடய எஃபெக்டை போகிறேன். முடிஞ்சாலும் சீக்கிரமாக கரண்ட்டை கொண்டு வரோம், கரண்ட்டை முடிக்கிறோம். முடிச்சுட்டு டேல்ஸ் ஆஃப் டீமன் காட்ஸ் அடுத்த சீசன் ஸ்டார்ட் பண்ணுறோம். சப்போர்ட் பண்ணுங்கள். என் எஃபெக்ட் நான் போகிறேன், முடிக்கிறோம். ஓகே பாய் பாய். இந்த வீடியோ மறக்காம லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. முக்கியமான விஷயம், கமெண்ட்டை வந்து ரைட் சைடு தள்ளினா ஹைப்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை தொட்டு எல்லாருமே ஹைப் பண்ணுறேங்க. Bye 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 bye. Comment பண்ணிட்டு போங்கய்யா.